என்ன நிறைஞ்சதா சரி ஆளை விடு வர வர நீ என் பேரை வாயை திறந்து கூப்பிடுறது ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சி கிராணி இவங்க பேரை வாயை திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது மேட்டருக்கு வா நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும் ஆமா நீ பால் கறக்கறியே பசுமாடு அது என்ன விலை 10000 ரூபாய் 10000 தானா

தெரிய <laughs>

நான் ஒரு தேசியவாதி அதனால அப்படி போறேன் ஊருக்குள்ள கொடி ஏத்துறங்கல கொடியா ஓ அந்த கொடியா கொடி ஏத்துற இடத்துல ஒரு குள்ளர் இருக்கு என்னடா வேலை அங்க மிட்டாய் கொடுப்பங்களே முட்டாயா சார் ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா ஏதோ முத முதல்ல சூந்தரம் வாங்கினிக்கு கொடி ஏத்தி முட்டாய் கொடுத்தாங்க வாங்கி தின்னிங்க ஓகே அதுக்கப்புறம் வருஷா வருஷா அவங்களும் முட்டாய் கொடுத்துட்டே இருக்கிறாங்க நீங்களும் வாங்கி தின்னுட்டே இருக்கிறீங்க பாத்துக்கவே மாட்டீங்களா ஒரு ஜிலேபி மைசூர் பாக்கு ரேஞ்சுக்காவது நாட்டை வளர்த்துடுங்கப்பா நாங்க என்ன திங்க மாட்டதா சொன்னா அவங்க கொடுத்தா தானே டேய் நம்ம பாட்ட முப்பாட்ட வெள்ளக்கார கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசரியே கொடுத்தாங்க நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ணே நீங்க தொலைஞ்சிட்டீங்கயா ஆ உன் கண்ணை திரு பிடிச்ச பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசி உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷம் நீ மனுஷனே இல்ல தெரியுமா அதை விடுங்கயா

காபி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு தரங்க கதவ நல்ல தாப்பா போட்டுக்கு தாயி அண்ணா என்னமா நீ இல்லாதப்ப யாராவது வந்தா நான் இல்லாதப்ப எவன் இந்த வீட்டு பக்கம் வர மாட்டான் உன் தலைக்கு மேல ஒரு ஈகாக்கா பறந்தாலும் சரி வீச்சர்வா வீராசாமி தங்கச்சின்னு சொல்லு அது ரக்கிய மலைக்கிட்டு மாண்டி போட்டு தாயி வர்ற பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால்

ம நான் ஊருக்கே பாலில் தண்ணி கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டுந்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன் பத்திரமா பிடிச்சுக்கோட்டார்

கபார் ய லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவன் கெட்டவன் நான் பாசமானவன் நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கையை விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விசப்பல்ல புடுங்குறதுக்கு தான் புடுங்குற விடுங்க நான் ஒரு பேச்சினி சொல்றேன் மேடை போட்டு சொல்றவன் மைக்கில சொல்றவன் தந்துல சொல்றவன் எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக ஜனங்களை ஏமாத்தி சொல்றவன் அத்தனை பேருக்கு இது ஒரு பாடமா இருக்கணும்

வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளிய வச்சு பேசுங்க வெளிய வீசி ஆமா வாங்க பின்னால ஏய் அந்த பொண்ணு கிடப்பான்னு மணப்பால் குடிக்காதான் கழுத பால் குடிச்ச கருங்காட்டேரி ஒன்னை மாதிரி பால் பிடிச்சிருக்க கை நாட்டுக்கு புத்திர குத்து வான்னு குடிக்காது உன் மூஞ்சி நேரையாக கையெழுத்தான் பூச போறா என்னடா சிரிக்கிற நான் வாய்சுல பெரியவன் பொண்ணு எனக்கு தான் அப்ப அறுபது கலையை என்ன பிடிக்காது டேய்

அம்மா அம்மா தாயே என்ன காப்பாத்துமா ஏன் கடத்துல மாளை போட்டு என் வாக்கி வீணாக்கிற அம்மா கை காலல வந்து அவட்ட என் தங்கச்சி உன்னை கட்டி கிவாஞ்சே மனபால் குடிக்காத தச்சி நாயே நான் இங்க மனபால் குடிக்கிறேன் நானே டிண்ணி வச்சிட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்க அம்மா நான் ஒரு படிக்காதவமா பால்ல தண்ணி ஊத்துற பாவி வாங்கன கடன திருப்பி குடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரக்கு வியாதியோ வியாதி

மணிமேகளை கல்லருந்து கடலவு கண்ணீர் வந்தால் சரி அதுவும் சாவுக்காகத்தான் வரணுமே தவிர அவ வாழ்க்கையில வரப்போடா நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாற விடணும்னு நினைச்சேன் இப்போ உனக்கு மாற விழுந்தா என்ன அர்த்தம் நீ ஒரு போன முன்ன அர்த்தம் பட பாவி இந்த துக்கத்திலே உனக்கு எப்படா சிரிப்பு வருது

எனக்கு வந்த ஒரு நல்ல தந்திய இந்த கூட மறைச்சு வச்சிக்காயாம் தந்தி வந்து ஆமாங்கய்யா ஆறு மாசத்துக்கு முன்னாடி இவங்க பாட்டி நான் சாகறதுக்கு முன்னாடி நீ வந்தா பத்து லட்சம் ரூபா சொத்தை நான் எழுதி வச்சறேன் தந்தி திந்தி போட்டாங்கய்ய அதே அவர் கிட்ட குடுக்கல இவர்தான் சொன்னாரு இந்த ஊர்ல யாருக்காவது தந்தி குடுக்கேன்னா உன்னை வெட்டி விடுவேன்னு வறட்டினாருங்க அதனாலதான் குடுக்கல இனிமே இந்த ஊருக்கு தந்தியே வரக்கூடாது அப்படி வந்துச்சுன்னாங்கய்யா வறட்சி வை அப்பையா கடமை எப்படியா வழிபடுத்துறது வறட்சி வச்சு வழிபடுத்துங்கடா அது மட்டும் இல்லங்க